பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நடிகர் கார்த்தி ஒரு திரைப்படம் மெய்யழகன் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. அதனுடைய தெலுங்கு வெர்ஷன் பேர் என்ன, சத்தியம் சுந்தரமா? அதனுடைய ப்ரொமோஷனுக்காக ஆந்திராவுக்கு போயிருக்கிறார். அங்கே நிகழ்ச்சி தொகுப்பாளர் சில மீம்களை எல்லாம் போட்டு காட்டி இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு அவர்கிட்ட கேட்க, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையான்னு ஒரு மீம் ஒன்று இருக்கும் சிறுத்தையில், அது அங்கேயும் ஃபேமஸ் தான்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மீமை போட்டு காட்டணுன்னா அவர் வந்து லட்டு ரொம்ப சென்சிட்டிவ் மேட்ரு, இதை பற்றியெல்லாம் பதில் சொல்ல முடியாது வேணான்னு ரொம்ப நார்மலாக சொன்னாப்ல,
இல்லை, ஓரளவுக்கு ஸ்டேஜில் அந்த சென்ஸோட தான் பேசுவாப்புல, வார்த்தையை விட மாட்டாப்புல.
பேசுவாப்ல. அதற்கு பிறகும் மறுபடியும் லட்டு லட்டுன்னே அந்த அம்மா அதே டாப்பிக்லேயே சுற்றுது. இல்லைம்மா வேணாம், அது சென்சிட்டிவான டாபிக், இப்போ அதை பற்றி பேச வேணாம்னு சொல்லி விட்டார். இது முடிஞ்சிருச்சு. பவன் கல்யாண், அதாவது ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர், ப்ரெஸ் மீட்டில் ஒன்றில் நீங்கள் வந்து அப்படிலாம் காமெடி பண்ணக்கூடாது லட்டை வைத்து, லட்டு எவ்வளோ புனிதமானது தெரியுமா?
இல்லை, உங்கள் இவங்க தான் வந்து அது பிரசாதமே கிடையாது.
ம்,
பிரசாதம் வந்து மிளகு வடையும் தயிர் சாதம் தான் நாங்கள் உள்ள நெய்வேத்தியத்துக்கே கொண்டு போவோம். உள்ள லட்டு நாட்டாலோடுன்னு இப்போ தான் சொன்னாங்க 2 நாளைக்கு முன்னாடி.
பெருமாளுக்கு அது மட்டும்தான் படைக்கிறது. இந்த படியை தாண்டி உள்ளே கொண்டு போகிறதுங்கிறது வந்து தயிர் சோறும் வடையும் தான்.
அதான் மிளகு. ஆமாம்,
அதனால் இதெல்லாம் பிரசாதம் இல்லைன்னு அவங்க முடிச்சிட்டாங்க. இவர் நடிகன் என்ற முறையில் உங்கள் மீது மரியாதை வைத்திருக்கிறேன், ஆனால் அந்த மரியாதையை நீங்கள்லாம் காப்பாற்றிக்கணும். என்ன கிண்டலாக இருக்குதா உங்களுக்கெல்லாம்?
அவங்க
లడ్డు కావాలా నాయన? ఇంకో లడ్డు కావాలా నాయన?
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్.
మీరు లడ్డు మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్లో కూడా చూశాను, లడ్డు is a sensitive issue అని. Don't you ever say that. I respect you as actors, but when it comes to Sanatana Dharma, please, you have to think 100 times before you saying a word.
அதாவது ஆங்கர் தான் அதை பண்ணுது, அவர் அதை தவிர்க்கிறார், அந்த கேள்வியை கார்த்தி தவிர்க்கிறார்.
அதான்.
ஆனால் ஒரு மிரட்டல், அதாவது புதுசாக கன்வெர்ட் ஆனவன் பர்ஃபார்மன்ஸ் தாங்க முடியாதுங்கிற மாதிரி.
ஏங்க 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் கார் மேலே ஒருத்தன் ஏறி போனான்னா அவனுக்கு ஐக்யூ லெவல் எவ்வளோ இருக்கும்? 80 90ல் வந்து ஒருத்தன் ஏறி போயிருக்கான்னா ஒரு நாய் குறுக்கு வந்தால் இன்னும் என்ன ஆயிருக்கு அன்றைக்கி சம்பவம்?
அப்புறம் கார்த்தி வந்து மன்னிப்பு தெரிவித்திருக்கிறார். வேற என்ன செய்ய முடியும், அதிகாரத்தில் வேற இருக்க, உங்க ஊருடைய லட்சணம்
இல்லை, கூடுதலாக வந்து ஆந்திரா மார்க்கெட் இருக்கு இல்லையா, ஆந்திராவினுடைய மார்க்கெட்டுங்கிறது வந்து சூர்யா கார்த்தி 2 பேரும் வந்து பெரிய அளவில் கேப்சர் பண்ணி வச்சுருக்காங்கிறது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊரை சேர்ந்த நடிகர்களுக்கு காண்டு இருக்குது இன்றைக்கி வரைக்கும்.
ஒரு பொச்சுக்காப்பு.
கார்த்தி படமாக இருக்கட்டும், சூர்யா படமாக இருக்கட்டும், 2 படமுமே அங்கே வந்து பெரிய லெவலில் பேசுகிற அளவுக்கு.
இவங்க ரெண்டு பேரும் தெலுங்கே பேசுறாங்கங்க.
ஆமாம், காரணம் வந்து அது அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட். அது ஒரு இடத்துல தொழில் பண்ண போனோம்னா அங்கே இருக்கக்கூடிய மொழியை கற்றுக்கிறது இயல்பு தானே.
Sir, with deep respects to you, I apologise for any unintended misunderstanding caused. Humble devotee of Lord வெங்கடேஸ்வராவா ஒன்று சொல்கிறேன், I always hold our traditions, best regards அப்படின்னு முடிச்சிட்டார்.
ம் ம்
பெருமாள் மீது மானாவாரியாக மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறேன், மேற்கொண்டு இதை வளர்க்க வேண்டாம்னு சொல்லி வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்.
அந்த டோன் இருக்குல்ல, பவன் கல்யாணுடைய டோன், அது ஒரு ப்ராப்பர் சங்கியுடைய டோன். வெளிப்படையான வாட்டாள் நாகராஜெல்லாம் பேசுவோம் பார்த்தீங்களா, அப்படி ஒரு மிரட்டல் அது
இல்லை இல்லை, அதுதான் இது மிரட்டல். அதான் இல்லை, அது ஆந்திராவினுடைய எதிர்கால பாஜக தலைவராக ஒருத்தனை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான டெஸ்டிங் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. அதுக்கான வாய்ப்பை வந்து சந்திரபாபு நாயுடு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
ஏற்படுத்தி கொடுத்துட்டார். ஏன்னா இதே ஆசாமி ஒரு 1.5 வருடம் 2 வருடத்துக்கு முன்பு அம்பேத்கர் என்ன, பெரியார் என்ன, மகாத்மா பூலே என்ன, இந்த நடிகனுங்க என்ன எங்க வியாபாரம் ஆகுமோ அதை வச்சு எப்படி வியாபாரம் பண்றதுலாம் தெளிவா இருக்கானுங்க.
ம் ம் அவன் இல்லை, எனக்கு ரொம்ப குழப்பம்லாம் இல்லை. நான் வந்து இங்கே seeman சொன்னாப்புல இல்லை,
என் பேச்சை கேட்டுட்டு தான் அவன் படுக்கிறான்னு ஒண்ணு.
அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். இவன்
உன் பேச்ச ஒருத்தன் கேட்கறான்னா உன் பேச்ச உன் பொண்டாட்டியே கேட்காது, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் கேட்கறான்னா.
அன்னைக்கே முடிவு பண்ணியாச்சு.
அதனால மேடையில பேசுறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா, சீமானை விட பெரிய காமெடி நகைச்சுவைகளாக இருக்கும்.
ஆமாம்,
செய்யட்டும். ஆனா ஒரு கட்டத்துல மன்னிப்பு கேட்க வச்சிடறாங்க பாருங்க. என்னன்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க கர்நாடகாவை தென்னிந்தியாவுடைய உத்தரப்பிரதேசம் குஜராத்னு. உண்மையில ஆந்திரா தெலுங்கானா பாஜக களமமைத்து விளையாடுவதற்கு ஏற்ற அற்புதமான மண். அங்க சாதி ரீதியாக ஓட்டு சினிமாவும் அரசியலும் சில குடும்பங்களுக்குள் இருப்பதால வந்து அது சாதி ரீதியான கணக்கா மட்டுமே இருக்கு. ஆனால் அடிப்படையில
அதனால தான் உள்ளவங்களால பெனிட்ரேட் பண்ண முடியல.
பண்ண முடியல. ஆனா இது மாதிரியான அதுக்குள்ளேயே ஒருத்தனை பிடிச்சிட்டாங்கல்ல, இப்போ சிரஞ்சீவி குடும்பத்திலிருந்தே ஒருத்தனை வந்து பிடிச்சிட்டாங்களே.
ஆமாம், ஒரு காப்பு. ஆமாம்.
இனி அது மத ரீதியா எப்படி போலரைஸ் பண்றதுங்கிறத வெகு சீக்கிரமா அவர்கள் சாதித்து விடுவார்கள். அங்கதான் வந்து இவர்கள் எல்லா வேலைகளும் மிக எளிதா பண்ண முடியும். பிரகாஷ்ராஜ் வந்து அன்னைக்கே கேள்வி கேட்டார், அவரை பிடிச்சி கொதற வச்சு, இதுல கம்யூனல் ஆங்கிள்லாம் ஏன் எடுக்கிற, உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, அதுல ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நடவடிக்கை ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுத்து அதுல மீண்டும் யாரு குற்றவாளின்னு சொல்லுங்க, இனிமேல் நடக்காத மாதிரி பண்ணுங்க, ஏன் இந்த கூத்தெல்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்டதற்கு, இது மாதிரி நீங்க வேற்று மதத்தை பார்த்து கேட்டுவிட முடியுமா, இந்துக்கள் என்றால் உங்களுக்கு இலக்காரமா அப்படின்னா, அவர் அந்த ஆளு ஃபாரின்ல ஷூட்டிங்ல இருக்கேன், வேலையை முடிச்சுட்டு வந்து உனக்கு நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிச்சிட்டார்.
ம் ம் நீ ஏன்டா கோயிலுக்குள்ள போய் பரிகாரம் பண்ற? ம் ம் வந்து
శ్రీ పవన్ కళ్యాణ్ గారు, నేను ఇప్పుడే మీ ప్రెస్ మీట్ని చూశాను. నేను చెప్పిందేంటి, మీరు దాన్ని అపార్థం చేసుకుని తిప్పుతున్నదేంటి?
இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை. இங்கே நிறைய பேர் ஏன் மன்னிப்பு கேட்ட, இப்படித்தான் சத்யராஜன் மன்னிப்பு கேட்டாரு பாகுபலி டைம்ல அப்படின்னா, வேற என்ன பைத்தியக்காரனும் கூட வேற என்ன போய் பேச முடியும்?
ம்
அங்கே தொழில் நடக்கணும். மன்னிப்பு கேட்கறதுல இதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நாய் வெறி நாய் துரத்த வந்துச்சுன்னா ஏன் ஓடுறேன்னு கேட்க முடியாதுல்ல, அதுக்கு துரத்துதுடா, வேற ஒன்றும் பண்ண முடியாது, அதுகிட்ட போய் நீங்க நியாய தர்மம்லாம் பேச முடியாதுங்கிற மாதிரியான.
கூடுதலாக டப்பு நைனா டப்பு, ப்ரொடியூசருக்கு பாவம் காசு கிடைக்கும். நம்ம ஏதாவது வீராப்பு பேசி அவங்க தான் நஷ்டத்தில் உட்காரணும். தேவையா போடா அப்படின்னு தான் போக முடியும்.
சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசும் முன்னர் 100 தடவை யோசிக்க வேண்டும் அப்படின்னு இங்கிருந்து ஒருத்தர் சொல்லுவார்.
ம்
பிளீஸ், அரசியல்வாதிக்கும் நடிகர்களுக்குமான வித்தியாசங்கிறது அதுதான்.
இதே வேலையை செய்யலாம். சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு போட்டு நாடு முழுக்க ட்ரெண்டான பிறகு நீ இப்போ 10 மாநிலத்தில் கேஸ் போட்ட பிறகு அப்படித்தான் பேசுவேன்.
ம்.
உன்னால் ஆனதை நீ பாரு, என்னால் ஆனதை நான். இதுதான் அரசியல் ரீதியான ஸ்டாண்ட். எங்க பிரகாஷ்ராஜ் அதை ஸ்டாண்ட் பண்ற அப்படி இல்லை. என்னடா லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவர் நடிகரா நிக்கிறது இல்லைல்ல.
ம். ம்.
ஒரு நடிகன் வந்து உலகத்தில் இருக்க எல்லா தொழில்கள் மாதிரி அது ஒரு தொழில். எதில் இருப்பவர்கள் வேண்டுமானும் அரசியலுக்கு வரலாம். எல்லாரும் அரசியலுக்கு வர்றதுன்னா பிரகாஷ்ராஜ் அரசியலுக்கு வர்றாரு பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் அரசியலுக்கு வர்றது. நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும், அதிகாரத்தில் உட்காரணுங்கிறது அரசியல் கிடையாது. அது ஒரு பழம் பறிக்கிறது, அது விதை நடுற இடம். ஒரு பிரச்சனையில் உன்னோட ஸ்டாண்ட் என்னன்னு சொல்றது.
ஆமாம்.
இதற்கு யாருமே தயாராகிறதே இல்லை. இப்ப பவன் கல்யாணும் ஒரு மாநிலத்துக்கு துணை முதலமைச்சராக இருந்து ஒரு கருத்து சொல்றாருன்னா, பவன் கல்யாணம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்த்து பேசுறதுல ஒரு நஷ்டமும் கிடையாது.
ஆமாம்.
ஆந்திரால பேசுறதுல நஷ்டம் இருக்குதா இல்லையா நமக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் பேசுறதுல நஷ்டம் கிடையாது. சக நடிகர் ஒருவர் வந்து இது மாதிரி மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க, இது என்னடா பைத்தியக்காரத்தனம்னு பேசணும். அதுதான் ஒரு ஸ்டாண்டு. ஸோ ஆந்திராவிலும் சனாதன தர்மத்தை எல்லாத்துக்கும் பேர் இழுத்துக்கிறது.
ம்.
சனாதனத்துக்கும் லட்டுல மாட்டுக்கறி கொழுப்பு போனதுக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது.
இல்லை, அதில் அவங்க இன்னைக்கு பேப்பரில் பூரா ஃபோட்டோ வேறு வந்திருக்குது.
ஆனால்
மாட்டு கொழுப்பு கலந்ததை வந்து அந்த இதை வந்து போக்குறதுக்கு வந்து எல்லா மாட்டு மூத்திரத்தை எல்லா லட்டுலையும் தெளிச்சிருக்காங்க.
மாட்டு மூத்திரம் தெளிச்சிருக்கானுங்க. டிஸ்கோ, பீடி, கூல்லிப்பு எல்லாமே கிடக்குதாமே.
ஒரு பெட்டி கடையே நடத்திருக்காங்க உள்ள.
என்ன இளவோ. அப்புறம் எதுக்குடா அதை திங்க? மாமிங்கெல்லாம் இங்கே அழுகுது, அது இனிமேல் நாங்கள் சாப்பிடவே போறதில்ல,
நாங்களும் அதில் ஒன்று தெளிவாக சொல்லிருக்கோம், நாங்கள் சாப்பிட்றது நிப்பாட்டி ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப இந்த மாடெல்லாம் எங்களுக்குள்ள போகலை அப்படின்னு தொலையட்டும். விசிகவுக்கு துணை முதல்வர் வேண்டும், திமுகவுக்கு பெருந்தன்மை வேண்டும் அப்படின்னு டைட்டில் வச்சு இன்று மாலை 6 மணிக்கு ஆதவ் அர்ஜுன் வந்து புதிய தலைமுறையில் பேட்டி கொடுக்க போறாராம். இப்போ கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நடந்ததெல்லாம் வந்து இயல்பாக நடந்துச்சுன்னாங்க.
ம்.
அவங்க கட்சி தலைமைக்கெல்லாம் தெரியாமல் நடந்துச்சுன்னாங்க. அவர் பேசியதை வந்து மறுத்தே கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க கட்சிக்குள்ளேயே. நம்ம நேத்தே பேசியிருந்தோம், இது அவங்க உட்கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு குண்டாங்குதிரான ஒரு சண்டை அப்படின்னு. வன்னியரசும் எதிர்த்து கருத்து இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சிந்தனை செல்வனும் அதையே தான் சொல்லுகிறார். ரவிக்குமாரும் விழிப்புடன் இருக்க வேண்டும்னு எச்சரிக்கை தெரிவிக்கிற அளவுக்கு போறார். இப்போ அடிப்படையில் அங்கே நடக்கக்கூடியது என்னன்னா, யார் பேச்சு அந்த கட்சியில் எடுபடுகிறது அப்படிங்கிறது.
ம்.
நேற்று வரைக்கும் நடந்ததில் இவர்களுக்கெல்லாம் கோபம் வந்தது உண்மை என்றால், அதில் திருமாவளவனுக்கு ஒப்புதல் இல்லை என்றால் மேற்கொண்டு அதுக்கு மன்னிப்பு கேட்கறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கேட்டதெல்லாம் அவங்க கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம், எதுவும் யாரையும் எதுவும் திட்டலை அப்படிங்கிற பட்சத்தில் இதில் திமுகவை கூல் பண்ண வேண்டிய தேவைன்னு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் இதற்கு மேல் இதை வளராமல் தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு வந்து அதனுடைய தலைவருக்கு இருந்திருக்கும். இன்னைக்கு மீண்டும் அவர் பேசுகிறார் என்றால் அதுக்கு ஒரே ஒரு பொருள் தான்.
ம். குட்டியை விட்டு ஆழம் பார்க்குறது அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
அப்போ இந்த கருத்து என்ன அப்படிங்கிறத பேசுவதற்கு நீங்க எல்லாருக்குமான வாய்ப்புகளை ஓபன் பண்ணி விட்டுடுறீங்க. இது உட்கட்சி இது கிடையாது, பொது பிரச்சனையா மாறிடுது.
பொது பிரச்சனை தான்.
விசிகாவுக்கு துணை முதல்வர் வேண்டும், திமுகவுக்கு பெருந்தன்மை வேண்டும். இது ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம்
திமுகவுக்கு பெருந்தன்மை வேண்டும்ங்கிற ஸ்டேட்மெண்ட்டை 1.5 மாதத்துக்கு முன்பு நம்ம ஒரு முறை கேட்டிருந்தோம். அதாவது பிரேமலதாவுடைய மகன் விருதுநகர் தொகுதியில் நின்று இறுதி வரைக்கும் போராடி தோற்றுவிட்டார். அவர் தோற்றதற்கு பிறகு அந்த தோல்வியை இந்த இளம் கன்று எப்படி ஏற்றுக்கொள்ளும்?
ம்.
மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? திமுக 80-90 வருஷத்து கட்சிங்கிறாங்க, 1949 இருந்து இருக்க கட்சிங்கிறாங்க. இந்த பால்வடி முகத்தை பார்த்து இதை தோக்கடிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இத்தனைக்கு அது கூட்டணி கட்சியோட தொகுதின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், காங்கிரஸ் நின்றுச்சு, மாணிக் தாக்கூர் நின்னாரு.
திமுக கூட நிக்கல, மாணிக் தாக்கூர் நின்னாரு.
அவரை ஜெயிக்க வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது நியாயம்னு ஒத்துக்குவேன்.
உங்களுக்கு பெருந்தன்மை இருக்குன்னு நாங்க ஒத்துக்கோ.
ஒத்துக்குவேன்.
அதாவது இங்க திமுக கூட்டணிக்கு எதிராக கேண்டிடேட் போடுவாங்களாம். இவர் கேப்டன் பையன், வயசு பையன், வளர்ற பையன் பொக்குன்னு போயிடுவான்னு நினைச்சு அவனை ஜெயிக்க வச்சிருக்கணும். ஜெயிக்க வச்சிருந்தால் திமுகவில் சமூக நீதி உள்ளது.
ம்.
ஏண்டா எதை வேணாலும் சொல்லிட்டால்.
இல்லை, அதே விருதுநகரில் தான் வந்து காமராஜரை ஒரு சின்ன பையனை வந்து அன்றைக்கு இளம் வயது சீனிவாசன், மாணவரணியைச் சேர்ந்த சீனிவாசனை வந்து நிப்பாட்டி காமராஜரையே தோக்கடிச்ச இடம் வந்து விருதுநகர்.
ம் ம்
அப்படி அதுக்கான ஒரு வரலாற்று இதெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல தான் போய் ஓமான போய் நிப்பாட்டி இன்னொன்று அந்த பையனும் வந்து சரியான ஒரு நெக் டு நெக் போட்டிலாம் கொடுத்து தான் பார்த்தாப்புல.
ம்
அதுவும் வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமாகலாம் வந்து அவருக்கு ஆதரவு இல்லாமலாம் போகலாம் கிடையாது. அவரும் வந்து போட்டியிட்டு
ஏன்னா இப்போ விஜயகாந்த் இறந்திருந்தாரு, அது ஒரு சாட்காரண அனுதாபாலை இருந்திருந்தது.
அந்த அனுதாப அலை திமுக களத்தில் கிடையாது, மாற்று கூட்டணி கட்சி தான் நிற்கிது அப்படிங்கும்போது அதுக்கான ஒரு இது இருந்தது.
கூட்டணி கட்சி தான் இருக்கு.
ஒரு நெருக்கியெல்லாம் பல இடங்கள்ல வந்துட்டு தான் இருந்தார். அப்படி போட்டிக்கிட்டு தான் அந்த தோல்வியை சந்திச்சார்னு வச்சுங்களேன். ஏதோ ஆபத்துலாம் போகல. ம்
ஆனா அதை லூசுத்தனமா கோமாளித்தனமா பார்த்த சமூகத்துக்கு இது வந்து புரட்சியா தெரியுது.
ம் ம்
தனிப்பெரும்பான்மையோடு ஜெயித்திருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அதிகாரத்துல பங்கு தரணும்னா முதல்ல யாருக்கு தரணும்?
ம்
காங்கிரஸுக்கு தரணும்.
ம். இல்லை, முதல்ல நீ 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 எப்போ வந்து அரசியலுக்கு வந்து தான் கேட்க முடியும்.
எங்க நம்பர் படி பார்த்தா அதானே நியாயம்.
99 சீட்டு வச்சிருந்த திமுக வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவோடு தான் வந்து 2006லேருந்து ஆட்சி பண்ணுச்சு.
5 வருடம் ஆட்சி செய்தது.
அன்னைக்கே வந்து கொடுக்கலையாம், காங்கிரஸுக்கு வந்து கொடுக்கல. இதே மாதிரி காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் இன்றைக்கி திமுக ஆதரவாக பேசக்கூடிய பல தலைவர்களும் கூட தினமும் கூட கோரிக்கை வச்சாங்க, இந்த ஆட்சி வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய ஆதரவு நடக்கக்கூடிய ஆட்சி அப்படின்னு. அது குறிப்பாக 2009 தேர்தலுக்கு பிறகு 2009 வரைக்கும் வந்து காங்கிரசினுடைய ஒன்றிய ஆட்சி வந்து திமுகவினுடைய சப்போர்ட் நடந்துட்டு இருந்தது.
அதற்கு பிறகு அவர்களே தனி மெஜாரிட்டி.
அவர்களே தனி பெரும்பான்மை பெற்றுவிட்டனால் திமுகவுடைய தயவே இல்லாமல் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து கலைஞருடைய சாதுரியத்தால் 11 வரைக்குமான காலகட்டத்தில் வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து நிறைவு செய்தார். 99 எம்எல்ஏக்களோடு தான் நிறைவு செஞ்சார்.
அது ஒன்றியத்தில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சிங்கிறது அந்த கட்சியுடைய அரசியல் நிலைப்பாடு.
நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடு.
அதற்கு ஏற்றுக்கொண்டுதான் நீங்க எல்லாம் கூட்டணிக்கே வர்றீங்க.
ம்
அப்படியே கூட்டணிக்குள்ள வர்றவங்களுக்கு அதிகார பங்கீடு கொடுக்க வேண்டிய தேவை ஒரு நாள் எதிர்காலத்தில் வந்தாலும் அதற்கு ஒரு நம்பர் வேண்டும்.
ம்
இன்றைக்கு இருக்கக்கூடிய கூட்டணியின் அடிப்படையில் பார்த்தா திமுகவுக்கு அடுத்து பெரிய கட்சி வந்து அந்த கூட்டணியில காங்கிரஸ்.
ம்
அந்த காங்கிரசுக்கும் இன்றைக்கு மாநில தலைவராக இருப்பவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
ம்
என்ன கேட்க விரும்புறீங்க? ரெண்டாவது, அரசியல் இது ஒன்று காமெடியா மாறிடுச்சுங்க. மக்களுக்கு என்ன செய்யறேன்னு சொல்லி ஓட்டு கேட்கிற பழக்கமே இங்க போயிருச்சு. நான் ஆசைப்படுறேன், எங்க அண்ணன் ஆசைப்படுறாரு, இது என்ன தேர்கடையில் விற்கிற பொம்மையா?
ம் ம் இல்லை.
எங்க அண்ணன் ஆசைப்படுறாரு அதை வாங்கி கொடு. இவங்க யாருமே ஜனங்களுக்கு என்ன செய்வேன்னு சொல்லுவதற்கு தயாராகவே இல்லைங்க. அவர் ஒரு தடவை இப்ப முதலமைச்சராக இருக்கக்கூடாதா, இவர் ஒரு தடவை பிரதமராக இருக்கா, யாரா இருக்கக்கூடாதுன்னு சொன்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புள்ள அந்த 30-35% ஓட்டை வாங்கக்கூடிய தலைவர்கள் யாராவது எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா?
ம் ம் ம்
இருக்கக்கூடிய கட்சியுடைய அபத்தங்களை பட்டியலிட்டு இதிலிருந்து விடிவு வேண்டும் என்றால் எங்களை தேர்ந்தெடுங்கிறாங்க.
அவ்வளோதான்,
அதற்கான வாக்குறுதிகளை பட்டியல் போட்டு கொடுக்குறாங்க.
சொன்னதை நிறைவேற்றுறாங்க. அடுத்த தேர்தல் சமயம்.
நிறைவேற்றுனா மறுபடியும் ஆட்சி, நிறைவேற்றலைன்னா மறுபடியும் மாற்றி குத்துறாங்க.
ம் ம்
இதானே, இவ்வளவுதானே அரசியல். எனக்கு என்ன வேணுங்கிறத பத்தி ஜனங்களுக்கு என்னங்க கவலை? 8 கோடி ஜனங்கிட்ட போய் நான் ஒன்னு ஆசைப்படுறேன், ஏன் சாதிக்காரன் ஒரு ரவுடு இருக்கு.
ம்
இந்த இது என்ன கூத்துனா, பாமக பல வருடங்களாக இதை சொல்லி வருது.
ம்
தமிழ்நாட்டிலேயே எண்ணிக்கை பலம் மிகுந்த சாதி எங்களுடைய சாதி, எங்கள் சாதியிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக வேண்டும், இவ்வளவுதான் உங்களுடைய கோரிக்கையே.
ம்
நம்பர் அடிப்படையில் பார்த்தா அதுதான் உண்மை. ஆனால் அவர்களுடைய மூன்றாவது தேர்வாக தான் பாமக இருக்கு. அது காரணம் என்ன?
ம்
முதல்ல அவர்கள் திமுக ஓட்டு போடுறாங்க, அதுக்கப்புறம் அதிமுக ஓட்டு போடுறாங்க, மூன்றாவதாக தான் வன்னியர்கள் ஓட்டே பாமக குழுது.
வன்னியர்களுடைய ஓட்டு
என்னன்னா, வன்னியர் ஒருவர் முதலமைச்சராகணுங்கிற அந்த இது இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்டேட்மெண்ட். அதனால எனக்கு என்ன, அதான் அது என் வீட்டுல அடுப்பெரிய போகுது, அதனால என் வாழ்க்கைக்கு நீ முதல்ல பிரதமராகிற, நீ முதலமைச்சராகிறேன்னா அதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
அதை வன்னியர்களே நம்ப மாட்டேங்கிறாங்க. ம் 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 இல்லை, அப்படியே இருந்தாலும் குறிப்பாக 100% அந்த வாக்குகளை அவர்கள் பெற்றாலும் கூட தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறது தான் நிதர்சனம்.
அதனாலதான் உன்னை மூன்றாவது இடத்துல வச்சிருக்காங்க. முடியாது.
அளவு நம்பர் அடிப்படையில் கூடுதலாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் வாக்கு வந்து அப்படியே விழுந்தாலும் கூட இப்போ நீங்கள் அதுக்கான ஒரு 120 சீட்டு 25 சீட்டை நீங்கள் வந்து பெற்றெல்லாம் வந்து வந்து உட்கார முடியாததுக்கான வாய்ப்பே இல்லாமல் தான் இருக்குது.
இந்த வன்னியர் முதலமைச்சராகணும்னு ஒருத்தர் கேட்கிறாரு, பாமக கேட்குதுன்னா அதற்கு ஏதாவது முற்போக்கு மதிப்பு இருக்கா?
ம் ம்
அவர்களும் எம்பிசி கம்யூனிட்டி தான், சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டுக்காக பெரிய போராட்டங்கள் நடத்திய கம்யூனிட்டி தான். ஆனால் அவர்கள் எங்கள் சாதியில் ஒருத்தர் முதலமைச்சராகணும்னு கேட்டால் அதை யாரும் முற்போக்கா பார்க்க மாட்டாங்க.
ஆமாம்.
அதை ஒரு சாதி அபிமானமாக தான் பார்ப்பாங்க, உங்களை சாதி கட்சியாக தான் பார்ப்பாங்க. அதையே வேறு விதத்தில் அவர்களுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய சாதி எங்களுடைய சாதி.
ம்
ஆனால் எங்கள் சாதி பெயரை சொல்லாமல் அதை பட்டியலினத்தவர்களாக கணக்கு, இதுக்கு மட்டும் பட்டியலினத்தவர்கள் காட்டிக்கிறாங்க. உள்ஒதுக்கீடு மாதிரி அதுக்குள்ளேயே ஏதாவது ரெஃபர்மேஷன் கொண்டு வந்தால் அதுக்கு மட்டும் அதை பார்க்கறது இல்லை.
ம்
என்ன எனக்கு என்னன்னா, தமிழ்நாட்டில் முற்போக்கு அரசியல் செல்ல வேண்டிய திசை என்பது சாதி பார்க்காத அடிப்படையில் சாதியை துறந்த ஒரு நபர் தலைவராக இருக்க வேண்டும், முதலமைச்சராக இருக்க வேண்டும்.
ம்
அப்படி இருப்பதுடைய லாபம் என்னன்னா, தமிழ்நாட்டில் வாக்களிக்கக்கூடிய எந்த வாக்காளரையும் சாதியின் அடிப்படையால் அவர் பாகுபடுத்தி பார்க்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை தானே ஒழிய, அப்படி சாதியற்றவர் வந்தால் என்ன ஆகுங்கிறதுக்கு நான் ஒரு நன்மை என்னன்னு சொல்றேன். இந்த சாதியிலிருந்து ஒருவர் முதலமைச்சரானால் என்ன நன்மை நடக்கும்?
ம்
அதுக்கு ஏதாவது ஆதாரம் உண்டா? உத்தரப்பிரதேசத்துல பகுஜன் சமாஜ் கட்சி தொடர் 3-4 முறை ஆட்சியில் இருந்துச்சு.
ஆமாம். இல்லை, edappadi palanisamy ரொம்பலாம் போவானா, edappadi palanisamy ஆனார் இங்கே ஒரு பெரும்பான்மை சாதியினுடைய ஒரு பிரதிநிதியாக தான் அவரை பார்த்தாங்க.
ம் ம்
மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டாங்களா?
ம்
அதிமுகவை சேர்ந்த தென் மாவட்ட மக்கள் வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுகவினர் ஓட்டு போட்டாங்களா? டெபாசிட் போல இந்த தடவை எலெக்ஷனில் இதில் காரணம் என்ன? அவர் ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய அடையாளமாக தான் இருந்தாரே தவிர பொதுவான ஒரு தலைவர் அவர் இல்லைங்கிறதானே பிரச்சனை.
நீங்க இருக்கக்கூடிய சாதி அடையாளங்களோடு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில் உள்ளதிலேயே ஒடுக்கப்பட்டவருக்கு ஆதரவாக நிற்பதுங்கிறது ஒரு ஸ்டாண்ட். அதை விட மிக முக்கியமானது, எந்த சாதியும் இல்லாத ராசா சாதி கெட்டவன் பாங்கல்ல, அது மாதிரி சாதியற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் ஆட்சியில் இருக்கிறார்னா அதிலிருந்து பின்னாடி இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சா இங்க யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம்
முதல்ல நான் என் ஜாதிக்காரன் சிஎம்மா இருக்கணும்னு சொல்றது மூலமா 15% 20% ஏன் 40% இருந்துகிட்டே கூட நீங்க சொன்னீங்கனாலும் கூட மீதி இருக்கக்கூடிய 60%க்கு அது சொல்லக்கூடிய செய்தி என்ன? நீ ஆசைப்படுற கேட்கிற, அதற்கு மேல நீ எங்களுக்கு என்ன செய்வேன்னு நீ என்ன சொல்ல வர்ற?
கேட்குற அவ்வளோதான்.
இதுக்கு எந்த பொருளுமே இல்லை. மக்கள்கிட்ட வந்து எனக்கு ஒண்ணு வேணும்னு கேட்கறதே ஒரு முட்டாள்தனம். அரசியலை இவர்கள் இந்த மாதிரி என்னைக்கும் வாய்ப்பே இல்லாதவர்கள் இந்த வாதத்தெல்லாம் எடுக்கிறாங்க. திமுகவோ அதிமுகவோ எனக்கு ஆசையா இருக்கு நான் சிஎம் ஆகணும்னு மக்கள்கிட்ட கேட்கறாங்களா?
ம்
ஈவன் ஜெயலலிதா கூட கேட்டது கிடையாது. அது சவால் கூட எப்படி விடும்னா, நான் மீண்டும் இந்த சபைக்குள் முதலமைச்சராகத்தான் திரும்பி வருவேன், அது மாதிரி சவால் விடுமே தவிர என்னை முதலமைச்சராக்குங்கள், நீ முதலமைச்சர் ஆனா என்ன ஆகாட்டி எனக்கு என்ன, என் வயிற்றுக்கு வரப்போதா இப்படிங்கிறதான் சாதாரண வாக்காளர்களுடைய மக்களுடைய எண்ணம்.
ஆமாம். ம் ம்
அதுவும் குறிப்பா இந்த தலித் முதல்வராகிறது, அதிகாரத்தில் தலித்துக்கு பங்கு கொடுக்கிறதுங்கிறதெல்லாம் எப்ப இவர்கள் கொண்டு வருவார்கள்னா, பார்ப்பன பெண்ணான ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும் போதோ, ஆண்ட சாதியைச் சேர்ந்த edappadi palanisamy ஆட்சியில் இருக்கும் போதோ இது மாதிரியான டாபிக் எல்லாம் வரவே வராது. இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா மாதிரியான ஆட்கள் சிறைக்கு போயிட்டு ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல பெயில் வாங்கிட்டு வரக்கூடிய இடைப்பட்ட காலத்தில் அந்த கட்சியுடைய தலைமை பதவியை அல்லது அதிகாரத்தில் இருந்தால் ஆட்சியுடைய தலைமை பதவியை தனபால் போன்றவர்களுக்கு கொடுத்துட்டு திரும்பி வந்தா கொடுக்க போறதுதான்.
ம்.
பரதன் செருப்பு வச்சு ஆண்ட கதை தான். ஆனால் அதை கூட அப்போதும் ஆண்ட சாதியினர் யாரோ அவர்களுக்கு கொடுப்பதுதான் அந்த கட்சியுடைய வழக்கம்.
உயர் சாதிக்கு.
திமுக எதிர்த்து போர் செய்து கொண்டிருப்பது காலகாலமாக 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அதிமுகவோடு தான் சண்டை போட்டுக் கொண்டிருக்கு. இந்த அதிமுக ஆட்சியில் இருக்கும் தோறும் இந்த டாபிக்கே வராது. எப்ப வரும்னா திமுக ஆட்சிக்கு வந்தால் வரும். திமுகவில் இருப்பவர் யார்? கலைஞரும் மு க ஸ்டாலின். இவர்கள் 2 பேர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் பட்டியல்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலிலேயே மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் 2 பேர்கள் தான்.
ஆமாம்.
இவங்க 2 பேர் ஆட்சியில் இருக்கும்போது தான் நான் தலித் ஆட்சியில் இருக்கக்கூடாதாங்கிற கேள்வி நீ கொண்டு வரேன்னா உன்னுடைய நோக்கம்ங்கிறது தலித் ஆட்சியில் இருப்பதல்ல. தலித் என்கிற சொல்லுக்கு ஒரே பொருள் தான், ஒடுக்கப்பட்டவன். ஒடுக்கப்பட்டவன் என்றால் வரலாற்று ரீதியிலும் இன்றைக்கும் வந்து கலைஞரும் அவருடைய மகனும் இன்றைக்கும் சாதி இழிவை சந்திச்சுட்டு இருக்காங்க. அவர்கள் தான் தலித்து.
ம்.
அப்ப உனக்கு நோக்கம் அது அல்ல, என் சாதிக்காரன் அங்கே இல்லை. அப்ப ஏன் சாதிக்காரன் இல்லைங்கிற டோன் வந்து பாமக சொல்லக்கூடிய டோன். இந்த டோனை சொல்லிட்டு அதை முற்போக்காலாம் நீங்க காட்டிக்க முடியாது. மக்கள் மத்தியில் அதற்கு எந்த மதிப்பு மரியாதையும் கிடையாது. ஆனால் ஒன்று, இது மாதிரியான விவாதங்கள் எல்லாம் ஒரு விதத்துல எதிரி தப்பு செய்யும் போது தடுக்க கூடாதும்பாங்க. அப்படித்தான் விட்டுறணும். இன்னும் என்னென்ன கோமாளித்தனங்களை செய்வீங்களோ செய்யுங்கன்னு விட்டுறணும்.
இல்லை இதில் இந்த இதில் வந்து திருமாவுடைய இதையும் பார்க்கணும் நம்ம. அவர் இந்த குட் காப் பேட் காப் மாதிரி ஒரு பக்கம் வந்து வன்னியரசு போன்ற நீ பல பத்தாண்டுகளாக அந்த கட்சியிலேயே வந்து செயல்படக்கூடிய நபர்கள், திருமாவுடைய இயங்கக்கூடிய நபர்கள், பல்வேறு போராட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சிறை மாதிரியான விஷயங்களை போய் சந்தித்தவங்க, அதுக்கு அந்த மக்களுக்காகவே தொடர்ந்து குரல் கொடுத்து கொடுக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து தவறுன்னு சொல்லி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் அதே கட்சியில் துணை பொறுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் மீண்டும் மீண்டும் அவர் பேசிட்டே இருப்பாருங்கும்போது இவர் வந்து நடுநாயகமாக வந்து ரெண்டு பேத்துக்கு நடுவில் இருப்பாருங்கிறது வந்து இந்த சந்தேகமே இங்கேருந்து தான் வருதுங்கிற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கைகள்லாம் காட்டுது.
இது எங்க காமெடியா போய் முடியும்னா, இதையெல்லாம் பேசிவிட்டு நாளைக்கு அதிமுக கூட்டணிக்கு போனீங்கன்னா வச்சுக்கோங்க, வேறு எந்த கூட்டணிக்கு போய் வேறு ஒரு தலைவரை, அவர் நேற்றைக்கு அரசியலுக்கு வந்தவராக இருக்கலாம், அவன் 40 ஆண்டுக்கு முன்பு அரசியலுக்கு வந்ததாக இருக்கலாம், அவரை முதலமைச்சராக ஆக்குவேன் அப்படின்னு நீங்க போய் பிரச்சாரம் செய்தீர்கள் என்றால் அப்ப ஊரே சிரிக்கும்.
ம். ம்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன். நீங்க இங்க கேட்கக்கூடிய நியாயங்கள் எல்லாம் லாஜிக். இந்த லாஜிக்கை எல்லாம் சொல்லி திமுக கூட்டணியிலிருந்து நீங்கள் பிரிந்து போய் ம்
இல்லை, நீங்கள் எம்ஓயு சைன் பண்ணுறாங்க இல்லையா, இவங்க கூட்டணி ஒப்பந்தம்னு சைன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த சைன் பண்ணதில் ஏதாவது இருக்குதா?
ம்
நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு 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 அரசியலை வேடிக்கை பார்க்குறவருடைய கேள்வியாக கேட்போம். நீங்கள் கூட்டணி ஒப்பந்தம்னு போட்டு ட்விட்டரில் இன்னமும் கிடக்குது. திமுகவும் விசிகாவும் போட்டுக்கொண்ட ஒப்பந்தம் வந்து 2019 போட்ட ஒப்பந்தம், 21 போட்ட ஒப்பந்தம், 24 போட்ட ஒப்பந்தம் எல்லாமே வெளிப்படையாக தான் இருக்குது. அந்த ஒப்பந்தத்தில் ஏதாவது திமுக வந்து வாக்குறுதி கொடுத்துருந்ததா? இப்போ அது மக்கள் நீதி மையத்துக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி. அது கொடுக்குறாங்களா? கொடுக்கலேங்கும் போது
அவங்களுக்கு தாங்க லக்கு.
இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா வைங்க, இவர் வந்து 30 வருஷமா கட்சி நடத்தி இன்னைக்கு தான் வந்து ஒரு சட்டமன்றத்தில் 6 சீட்டு வாங்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வளர்ந்து வந்திருக்கிறார். இந்த இடம் காலியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துச்சுனால்
அது அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. இப்போ அதுதான் சொன்னேன், ஏதாவது ஒப்பந்தத்தை மீறி திமுக செயல்படுதா இல்லை நீங்கள் கேட்காத விஷயம் பொது வெளியில் போய் நீங்கள் அது அப்படி கேட்குற உங்களுக்கு தேவை இருக்குது, உங்களுக்கு அந்த ஆசை இருக்குது, ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருக்குதுன்னா திமுகவுடைய தலைமை உங்கள் தலைமை சேர்ந்துக்குங்க,
திமுகவில் வந்து சேர்ந்துக்குங்க. திருமாவளவன் அளவுக்கு கேலிபர் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து திமுக வந்து ஜாயின் பண்ணிட்டாருன்னா நேரடியாக நீ கேட்கறது உனக்கு கொடுப்பாங்க, கேபினெட்ல மினிஸ்டர் ஆக்குவாங்க, முதலமைச்சருக்கு இணையான இது வந்து சேர்ந்துக்குங்க,
துணை பொதுச் செயலாளரே கொடுப்பாங்களாம், துணை பொதுச் செயலாளர் கொடுப்பாங்க. துணை என்ன கேபினெட்ல எல்லாமே செய்யலாம். ஆமாம், அப்படி கட்சியை வந்து இணைத்துடுங்க, அது அதுதான் சரியாக இருக்கும்.
இணைச்சிருங்க. அதிகாரத்தின் மீது அவ்வளவு தேவை இருக்கிறது என்றால் அதற்கான வழி திமுக தொண்டன் திமுகவுக்காக தான் வாக்களிக்கிறான்.
ம் ம்
இன்னைக்கு நீங்க சொல்ற கணக்கின்படி 30% பேர் தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் திமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள் என்றால் அது அந்த கட்சிக்குன்னு ஒரு லெகசி இருக்கு, அதற்கான தலைவர்கள் அவங்க அவருக்காக தான் வாக்களிக்கிறாங்க. அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள்ங்கிறதான் அவங்களுக்கு முக்கியம். நீங்க ஜெயிச்சுட்டு டாஸ் ஜெயிச்சுட்டு எனக்கு பேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சிறு குழந்தைகள் இது பண்ணலாம்.
ம்
இந்த குழந்தைகள் அழுகின்றனவே என்று ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பது போல சில பதவிகளை கடந்த காலங்களில் ஷெரீப்பு, எம்எல்சி இது மாதிரிலாம் வைத்திருந்தார்.
ம் ம்
இன்றைக்கு அதெல்லாம் இல்லை.
இல்லை, ஆமாம்
நீங்க அழுகுறீங்கிறதுக்காகலாம் ஒன்னெல்லாம் அரசியல் அப்படிலாம் சிறுபிள்ளைத்தனமாக இப்ப பிரேமலதாவை இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக சிரிச்சுட்டு கடந்து போயிடலாம். விசிகா மாதிரியான ஒரு கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு இது மாதிரி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் பார்த்தீங்களா, அடுத்தவன் வாக்க வாங்கி என் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணு, இந்த வேலையெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா உங்களை வந்து காமெடியா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறது
ஆனால் இப்படித்தான் பார்க்கப்படணும்னு விரும்பின
காமெடியாக மட்டும் இல்லை, இனிமேல் எதிர்காலத்தில் உங்களோட கூட்டணி வைப்பதற்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த வந்து சந்தேகத்தோடு தான் வைக்கணும். இல்லை, அதில் அங்கே இருக்கக்கூடிய பட்டியலின தலைவர்கள் அமைதியாக இருக்காங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இவர் பண்ணுறது தவறுங்கிறத எச்சரிக்கைன்னு ஒருத்தர் எச்சரிக்கை போடுறாரு, அதை ரீட்வீட் பண்ணுறாரு, போகிற ரூட்டு சரியில்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் பொதுப்பட்டியலேருந்து வந்த ஒருத்தர் தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதுதான் அதில் வந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான.
இல்லைங்க, எனக்கு இதுல வந்து வன்னியரசு ஆகட்டும், சிந்தனை செல்வன் ஆகட்டும், ரவிக்குமார் ஆகட்டும், இவர்கள் அத்தனை பேரும் பல வருடங்களாக விசிகாவோடு பயணிப்பவர்கள். விசிகா என்கிற கட்சி திமுகவுடைய ஒரு விங்காக இருப்பது என்பது அவர்களுக்கு அடிப்படையில பிடிக்காது. எந்த கட்சியோடும் எந்த ஒரு பெரிய கட்சியோடும் இவ்வளவு பல வருடங்கள் பயணித்தா அது அதோட விங்காவே மாறி போயிடும். தொண்டர்கள் மனதளவுல இதற்கு அந்த கட்சிக்கே போயிடலாமேன்னு ஒரு எண்ணம் கூட வந்துடும். இந்த ஆபத்தெல்லாம் அவர்களுக்கும் புரியும். ஆனால் 6 மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவர் தன்னுடைய அஜெண்டாவுக்கு பல்வேறு காரியங்களை செய்வது என்பது
அவர் மீது இடி ரெய்டு இருப்பது, இடி வழக்கு இருப்பது,
11 மாசத்துக்கு முன்னாடி இடி ரெய்டு விடுது. ரெய்டு விட்ட உடனே வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளவோ என்ன காரணத்துக்காகவோ அவர் வந்து விசிகால ஜாயின் பண்றாரு. விசிகால ஜாயின் பண்ண கொஞ்ச நாள்லயே தன்னுடைய தனிப்பட்ட அஜெண்டாவை அவர் காட்டுகிறார். அது இவர்களுக்கு பிடிக்கவில்லை. 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் பயணிக்கணுங்கிற அவங்க விரும்புறாங்க. அதுதான் லாஜிக்கலி கரெக்டு.
26 வரைக்கும் அடுத்த தேர்தல் வரைக்கும் இருக்கு. ஏன்னா ரொம்ப குறிப்பாக வந்து பாஜக ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் அதை எதிர்க்கக்கூடிய இந்தியா கூட்டணி தான் அங்கம் வகிப்பு வந்து அவங்க சொல்கிறாங்க.
சொல்றாங்க. அப்ப அதற்கு எதிராக ஒரு ஆள் செயல்படுகிறார் என்றால் அவர் நம்மகிட்ட கலந்தாலோசிச்சு பண்ணாரா?
ம்
இதனுடைய சாதக பாதகங்களை எல்லாம் நம்ம கிட்ட கலந்துக்கிட்டோமாங்கிறதான் பிரச்சனை. அவர்களுக்கும் திமுக கூட்டணியிலே தான் நாம இருக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது. அது என்ன முடிவாக இருந்தாலும் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய டாப் 5 ஆட்கள் 10 பேராவது உட்கார்ந்து பேசி அந்த முடிவை எடுக்கணும்.
ம்
இப்ப இவருடைய கோபம் என்னவா இருக்கு? இது அவரா பேசுகிறாரா, தலைவரும் அவரும் மட்டுமே முடிவு செய்து இதை பேசிக் கொள்கிறார்களா?
ம்
அப்ப நம்ம எதுக்கு இருக்கோம்?
ம்
நம்மளுடைய கருத்து என்னன்னு இவர்கள் கேட்கலைங்கிற கோபம் தான் அது.
இப்போ இன்னைக்கு காசோட ஒருத்தன் வந்து அவன் பேச்சை கேட்பீங்க, இப்போ நாளைக்கு இதை காட்டிலும் கூடுதல் காசோட இன்னொருத்தன் ஒருத்தன் வந்தால் அவன் பேச்சை கேட்பியா அப்படிங்கிறதுல தொண்டை கேட்பானா இல்லை கேட்க மாட்டானா?
அதான் இவர்களுடைய பிரச்சனை. இது இதோட நிக்காது.
ம்
இவர் பேச பேச அவர்களும் பதிலளிப்பார்கள். என்னன்னா 2026 தேர்தலுக்கே இந்த கூட்டணியை உடைக்கணுங்கிறத அவர் 2 பேரும் விரும்புறாங்கன்னா, இந்த வழியில் உடைக்க விரும்பினால் அது நார்மலா நடந்தா ஏற்படக்கூடிய டேமேஜை விட மிகப்பெரிய டேமேஜை ஏற்படுத்தி சிறுபுள்ளத்தனமான ஒரு ஆசாமியிடம் தன்னை இயக்கக்கூடிய சுவிட்சை வந்து திருமாவளவன் கொடுத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு இதுக்கு தான் கொண்டு போய் நிறுத்த போகிறார்.
ம் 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 அதாவது அவர் பயணம் செய்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு அசிங்கமாக போய் முடியும். எப்படி நவீன் பட்நாயக் வந்து பாண்டியங்கிற ஒரு கேரக்டர் உள்ளே கூட்டிகிட்டு வந்து வீணாக போனாரோ அதே மாதிரி தான் இப்படி ஒரு வீணாக போகிறாரோங்கிற பேச்சு வந்து இன்றைக்கே சமூக வலைதளத்தில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.